ஓம் சக்தி. ஆறாவது புலன் இத்தலைப்பின் கீழ் நாம் இன்று ஒரு நிகழ்வை கவனிப்போம். நம் ஆழ் மனதில் பதிவிடப்படும் எண்ணங்கள் எழுத்தாக்கம் பெறுவது ஆறாவது புலனின் ஒரு செயல்பாடு என கொள்ளலாம். அவ்வகையில் நடைபெற்ற அற்புதம் ஒன்றை தற்பொழுது காண்போம். நன்றிகள். தகவல் நூல் மேல்மருவத்தூர் அற்புதங்கள், வெளியீடு ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையம், அறநிலையத்தாரின் பதிப்பு முன்னுரையை கவனித்து அறிவோம். சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு நாள் அன்னை தொண்டரை வரவழைத்து, மகனே, இக்கோவில் வரலாற்றையும் என்னுடைய வரலாற்றையும் நீ எழுதுக, அதனை நூலாக அச்சிட்டு ஆடிப்பூரத்தில் வெளியிட வேண்டும் என்று ஆணையிட்டார். தொண்டருக்கு நூல்கள் எழுதுவதில் பயிற்சி உண்டு என்றாலும் அவர் கோவிலில் தொடர்பு கொண்டு 2.5 ஆண்டுகள் தான் ஆகியிருந்தது. மேலும் நீண்ட காலம் கோவிலிலும் அன்னையிடமும் தொடர்பு கொண்டுள்ளவர்களும் எழுத்து பழக்கம் உள்ளவர்களும் ஆகிய நண்பர்கள் ஏற்கனவே உள்ளனர். எனவே தொண்டர் அன்னையின் ஆணையை நிறைவேற்ற அஞ்சி பேசாமல் இருந்துவிட்டார். சில நாட்கள் கழித்த பிறகு அன்னை, என்ன மகனே, நான் இட்ட ஆணையை காற்றில் பறக்க விட்டுவிட்டு நூல் எழுத தொடங்காமல் சும்மா இருக்கிறாயே, ஏன் என்று கேட்டாள். தொண்டர் மனதில் உள்ள குறையை அன்னையிடம் ஓரளவு கூறினார். மேலும் முழு விபரமும் தெரியாத நிலையில் பழைய வரலாற்றை எவ்வாறு எழுத முடியும் என்ற தம் கவலையையும் வெளியிட்டார். அன்னை, மகனே, கவலை வேண்டா, உன் மனதில் தோன்றுவதை எழுத தொடங்குக என்றாள். ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாள் 1980ஆம் ஆண்டு கோவிலிலேயே தங்கிய தொண்டர் எழுத தொடங்கினார். சில பக்கங்கள் எழுதி முடித்தவுடன் அன்னையை பற்றி நன்கு அறிந்துள்ள பழைய அன்பர் ஒருவரிடம் அதனை படித்து காட்டினார். இருவருக்கும் ஒரே வியப்பு. தொண்டர் பல நூல்கள் எழுதியுள்ளமையும் அவருடைய நடை ஓரளவு நிலை பெற்ற நடையாகும். ஆனால் இங்கு எழுதப்பட்டுள்ள நடை அவருடைய நடைக்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. அது மட்டுமன்று, அதில் கூறப்பெற்றுள்ள பல விஷயங்கள் தொண்டர் இதற்கு முன்னர் அறியாததாகும். எவ்வாறு இவ்விஷயங்கள் இங்கே வந்தன, ஏன் இந்த நடை வந்தது என்பன போன்ற ஐயங்கள் தொண்டர் மனதில் நிறைந்து விட்டன. தாம் செய்வது சரியா தவறா என்ற ஐயம் கூட தோன்ற ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில் கையெழுத்து பிரதியில் 50 பக்கம் முடிந்த நாளில் அன்னையிடம் தம் கவலையை முறையிட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்ட தொண்டர் அருள்வாக்கில் உள்ளே நுழைந்தார். அன்னை அவரிடம், மகனே, நீயாக எழுதினால் உன்னை போல படித்தவர்களுக்கு மட்டுமே அது பயன்படும். படிப்பே இல்லாத அப்பாவிகளும் என்னுடைய பிள்ளைகள் தாமே, அவர்கள் என்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாவா? மனதில் தோன்றியதை எழுது என்றேனே, அதன் உட்பொருளை நீ அறியவில்லையா? யாரிடமும் எதுவும் கேட்க வேண்டா, உன் மனதில் வருகின்றதை எழுதுக, அனைவரும் படிப்பதற்காகத்தான் எளிமையான நடை என்றாள் அன்னை.
நாம் தற்பொழுது கவனிப்போம். மனதில் தோன்றியதை எழுது என்றேனே. இவ்வரிகள் அன்னை அத்தொண்டரின் மனத்தளத்தில் எதனை எழுத வேண்டுமோ அதனை ரீங்காரம் செய்தாள் என்பதை உணர்த்துகிறது. அவர் அதனை எழுதிட்டார். ஆக இங்கே செயல்பட்டது ஆறாவது புலன். இந்த ஆறாவது புலன் குறித்து தொடர்ந்து நாம் கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.